யூடியூப் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஹாய், நான் உங்கள் Poovai Raji. அருமையான சுவையான ஹெல்த்தியான புட்டு ரெசிபி ஒன்று பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி அருமையான புட்டை விற்க போகிறோமுங்க. வித்தியாசமாக இருக்குங்க. இந்த மாவு கோதுமை வறுத்து பொடி பண்ண மாவு, நல்லா நொர நொரன்னு இருக்குது பாருங்கள். இதில் அரை டம்ளர் சேர்த்துக்குவோம். இது கேப்ப மாவுங்க. இதில் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். இது அரிசி மாவுங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க, நைஸ் உப்பு. இதை இப்போ கலந்துடலாம். நல்லா உப்பு சேர கலந்துக்குவோம். இதில் கோதுமை மாவு வறுத்து சேர்த்துருக்கேன். ராகி மாவு சும்மா போட்டிருக்கேன். பச்சரிசி மாவும் சும்மா தாங்க போட்டிருக்கேன், வறுக்கலை. இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உதிரி மாதிரி கலக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிருக்கேன். ஆனால் இன்னும் தண்ணி பத்தலை, இன்னும் ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். மாவு இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கணுங்க. இதுக்கு வறண்டாப்பில் பிசைஞ்சால் மாவு வேகாது, நல்லா ஈரமாகவே இருக்கணும். இதை வேக வச்சிடலாம் வாங்க. இப்படி போட்டுருணுங்க. எல்லா மாவையும் சேர்த்துடணும். தேங்காய் உடச்சி திருவிக்கலாங்க. சூப்பராக வெந்துருச்சுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதை எடுத்து ஆற வச்சுருவோம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. உதிரி உதிரியாக உடச்சி விட்டுலாங்க ஆறுறதுக்கு. இந்த அளவு பெரிய பெரிய கட்டியாக இருக்குங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக உதிருது. இதை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு பொடியாக பண்ணிக்கலாம். இதை மிக்சியில் கொஞ்சம் சேர்த்துடணுங்க. தேங்காய் பூ கொஞ்சம் இதோட சேர்த்துடலாங்க. இதை பல்ஸ் மூடில் அடிக்கணும். இந்த புட்டை தேங்காய் சேர்த்து அரைக்கிறதுனால இந்த மாதிரி பொல பொலன்னு கிடைக்குங்க. தேங்காய் இல்லாமல் அடித்தா பொல பொலன்னு கிடைக்காது. அரை டம்ளர் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குவோம். புட்டுக்கு தேவைக்கேற்ப இனிப்பு சேர்த்துக்கலாங்க. ஒவ்வொருத்தருக்கு உண்டான தேவைப்படும், ஒவ்வொருத்தருக்கு கம்மியாக தேவைப்படும். நான் சேர்த்தது மீடியமான இனிப்பு. நீங்கள் பார்த்து குறைச்சும் சேர்த்துக்கலாம், கூடவும் சேர்த்துக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பரான புட்டு தயார் பண்ணி வச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.